இதை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்கு உடனடியாக தோன்றும், இவன் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவன், என்ன சாதி என்று. தயவுசெய்து கூகுள் சர்ச்சில் போட்டு தேடாதீர்கள் என்னை. இன்றைக்கு தமிழகம் இன்றைக்கு இந்த பாழ்பட்டு நிலையில் இருக்கிறது என்கின்ற அச்சம் நமக்கு இருக்கிறது. இதை போன்ற ஒரு நிலைமைக்கு நாம் வந்துவிட்டோம் அல்லது சென்று கொண்டிருக்கிறோம் என்று உங்களுக்கு பய மனதில் ஒரு பயம் இருந்தால் அதற்கு காரணமே இந்த ஜாதி, மத, இன, மொழி அரசியல்தான். இதை வைத்து தான் இன்றைய கடந்த காலங்களிலும் இப்பொழுதும் அரசியல் நடத்தப்படுகின்றது. என்னுடைய கருத்து, எங்கள் நண்பர்களுடைய கருத்தும் இதுதான். எந்த ஒரு தலைவன் அல்லது எந்த ஒரு இயக்கமும் ஒரு ஏதோ ஒரு அடையாளத்தை ஏதாவது ஒரு அடையாளத்தை காட்டி, அது ஜாதியாகவும் இருக்கலாம், மதமாகவும் இருக்கலாம், இனமாகவும் இருக்கலாம், மொழியாகவும் இருக்கலாம், ஏதாவது ஒரு அடையாளத்தை காட்டி நம்மிடம் நம்மை குழுக்களாக பிரித்து, பெரிய குழுக்களிலிருந்து சிறிய குழுக்களிலிருந்து பிரித்து பிரித்து அதற்கு அவர்களே தலைவராக ஆகிக்கொண்டு இன்றைக்கு அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை விட்டு வெளிவர வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, சமுதாய பிரச்சனை, சமூக பிரச்சனை. நீங்கள் நினைக்கலாம் இது அவ்வளவு எளிதா என்று. எளிது இல்லைதான். ஒரு திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்கள் தசாவதாரம் படம் என்று நினைக்கின்றேன், அதில் நடித்து காண்பித்திருப்பார். ஒரு மொழியை சார்ந்தவர் மற்றொரு மொழிக்கு நட்பை போல காண்பித்திருப்பார்கள். இதே படம் வேறொரு மொழியில் எடுத்த பொழுது அதை தமிழர் தமிழருக்கும் இருக்க நட்பாக காண்பித்து அந்த படத்தை எடுத்ததாக நான் கேள்விப்படுகின்றேன். அதுதான் உண்மை. இன்றைக்கு ஜாதியை எப்படி வென்றெடுப்பது, ஜாதி பிரிவை எப்படி வென்றெடுப்பது என்றால், நாம் நம்முடைய ஜாதிக்காரரை பார்த்தவுடன், நம்முடைய மொழிக்காரரை பார்த்தவுடன் நம் மனத்தில் டிங் என்று ஒரு ஒரு உணர்வு, நம்மையே அறியாத ஒரு உணர்வு வந்த வந்த வந்தது என்றால் அதை முதலில் கொல்லுங்கள். நாம் பார்க்க வேண்டியது வேண்டியது மனிதம்தான், மனித நேயம்தான். மனிதனை மனிதனாக பார்த்தால் மட்டும்தான் அங்கே இருக்கின்ற திறமை, அவனுக்கு இருக்கின்ற திறமை முழுமையாக வெளிப்படும். அந்த திறமையை நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இதை போன்ற தவறான அரசியல் அனைத்தையும் ஒதுக்கி தள்ள முடியும். இந்த வளமான தமிழகம் இயக்கத்தில் இருக்கும் எங்கள் நண்பர்கள் அனைவரும் இந்த கருத்தில் ஆழமான நம்பிக்கை உள்ளவர்கள். மனிதனை மனிதனாக பார்ப்போம், ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவோம். இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு அரசியல் சக்தியை, அரசியல் அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த கொள்கையில் நாம் தவறவே கூடாது. ஒரு வளமான எதிர்காலத்தை உருவாக்குவோம். வளமான தமிழகம் அரசியல் கட்சியில் இணைந்து எங்களுடன் பணியாற்ற வாருங்கள். நன்றி, வணக்கம்.